Hi bro, hi sister, praise Lord. உங்களுடைய லைஃப்ல உங்களோட பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக பர்ஃபெக்டாக நடக்கணும்னா இந்த ஒரு பிளான்ல நீங்கள் பர்ஃபெக்டாக நடக்க ஆரம்பிக்கணும். டேய் என்னடா காலங்காத்தால குழப்பறம் ஒன்றுமே புரியலன்றீங்கன்னா நான் பேசினா குழப்பற மாதிரி இருக்கும். நம்ம வார்த்தைக்குள்ள போயிடலாம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆமென். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை புரியுது பிரதர் சிஸ்டர்? ஸோ இந்த வார்த்தை எனக்கும் தான் ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. இன்னைக்கு நம்ம பைபிள் படிக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், நானும் கிறிஸ்டியன், சும்மா அப்படி நான் இன்னைக்கு நானும் என்னைய எடுத்துக்கோங்க, நானும் ப்ரீச் பண்ணுறேன், இதனால நான் பரலோகத்துக்கு போனா கிடையவே கிடையாது. அவருடைய சித்தம் என்ன, அவருடைய பிளான் என்ன? ஆக்சுவலாக இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு பிளான் போடுறோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை, அது அன்பர்ஃபெக்டாக போகுது அப்படின்னா அது காரணமே அவருடைய பிளானை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணலன்னு அர்த்தம். அவருடைய பிளான் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப எளிது. ஓகே, உண்மையா இரு, ஸோ பொய் பேசாத, அக்கிரமம் பண்ணாத, அநியாயமாக இருக்காத, விபச்சாரம் பண்ணாத, நிறைய காரியங்கள் வேதத்தில் இருக்குது. அதை படித்து அதன்படி நம்ம பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக என்ன வச்சுருக்கோம் அதை ஏற்ற நேரத்தில் கொடுக்க அவர் அதிகம் வல்லவர். சும்மா நானும் கிறிஸ்டியன் நானும் அது அப்படின்னு சீனா போட்டுருந்தோம்னா கண்டிப்பாக வேலைக்கு ஆகும். பிரதர் சிஸ்டர் புரியுதா உங்களுக்கு? ஸோ இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். நானும் சர்ச்சுக்கு போகிறேன், நானும் பைபிள் படிக்கிறேன், நானும் கிறிஸ்டியன் அப்படின்றவங்க தவிர, ஆனால் ஸோ கிறிஸ்துவ நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்றுறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இவன் என்னையுமே எடுத்துக்கோங்க, நிறைய விஷயத்துல நான் தவறிடுவேன். ஆனால் அவரை விட்டு எடுபடாத ஒரு பங்கு மட்டும் இன்றைக்கும் நான் தெரிஞ்சிருக்கேன். நீங்களும் அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அவரை விட்டு எடுபடாத ஒரு பங்கு எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிசிங் கிறிஸ்டியனிட்டி லைஃப். ஓகே, கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியங்களை செய்யறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்ஃபெக்ட் பிளானை அவர் பர்ஃபெக்டாக மாற்றி அழகாக நடத்துவார். ஸோ அதுக்கு நீங்கள் அவருடைய பிளானில் பர்ஃபெக்டாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். இந்த நாள் இல்லாமல் மட்டும் கர்த்தருக்கு சொல்கிறோம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.